கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 1/9/2025 செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை, புதிய நாள், புதிய காலவேளை, புதிய மாதத்திற்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எபிரெயர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். But my righteous one will live by faith, and if he shrinks back, I will not be pleased with him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் இந்த மாதத்தையும் நம்மையும் குடும்பத்தையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தினால்தான் நீதிமான் வாழ முடியும். விசுவாசத்தினால்தான் நீதிமான் பிழைக்க முடியும். விசுவாசம் இல்லாமல் கர்த்தருக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்கிற வார்த்தைகளை குறித்து தேவன் நம்மோடு கூட எபிரெயர் 11ஆம் அதிகாரத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தைகள் சில வார்த்தைகள் பேசப்படட்டும். எபிரெயர் 11:6 சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். And without faith it is impossible to please God, because anyone who comes to him must believe that he exists and that he rewards those who earnestly seek him. தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டுமேயானால் விசுவாசம் நமக்கு தேவை. விசுவாசம் இல்லாவிட்டால் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. அந்த விசுவாசம் என்ன தெரியுமா? கர்த்தரை தேடும் பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது அவர் நமக்கு பலன் கொடுக்கிறார், பதில் கொடுக்கிறார் என்பதுதான் நாம் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், ரோமர் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். The righteous will live by his faith. நமக்கு பிழைக்க வேண்டுமேயானால் விசுவாசம், ஆண்டவர் பேரில் அசைக்க முடியாத நம்பிக்கை, உறுதி ஆண்டவர் பேரில் இருக்க வேண்டும். என் தேவன் இருக்கிறார், என் தேவன் கைவிட மாட்டார், என் தேவன் யெகோவா ராஃபா, என் தேவன் யெகோவா ஈரே என்கிற நாமத்தை உடையவர் எனக்காக இருக்கிறார், தேவைகளை சந்திப்பார், வியாதியை சுகமாக்குவார் அப்படின்ற விசுவாசத்தினால தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நம்ம வாழ முடியும், பிழைக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது வசனத்திலிருந்து யார் பிழைப்பார்கள் என்று சொல்லி ஒரு சில வசனங்களை தியானிக்கும் பொழுது லேவியராகமம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது, என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொள்ள கடவீர்கள். அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான். நான் கர்த்தர். Keep my decrees and laws, for the man who obeys them will live by them. I am the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளின்படி, வசனங்களின்படி, கட்டளைகளின்படி ஒரு மனிதன் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் பிழைப்பார்கள். உபாகமம் 8:3 சொல்கிறது, யார் பிழைப்பான்? முதல் காரியத்தை பார்க்கும் பொழுது விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ரெண்டாவது, கட்டளைகளின்படி நடந்தால் பிழைப்பான். மூன்றாவது, உபாகமம் 8:3 சொல்கிறது, பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனும் பிழைப்பான். A greedy man brings trouble to his family, but he who hates bribes will live. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிதானங்கள், லஞ்சம், இப்படிப்பட்ட காரியங்களை கைக்கூலி வாங்குகிறவர்கள் பிழைக்க மாட்டார்கள். அதை வெறுக்கிறவன் தான் பிழைப்பான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலும் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலும், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். He humbles you, causing you to hunger, and then feeding you with manna, which neither you nor your fathers had known, to teach you that man does not live on bread alone, but on every word that comes from the mouth of the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தையினாலே பிழைப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிதானங்களை வெறுக்கிறவன் பிழைப்பான். கர்த்தருடைய வார்த்தையினாலே பிழைப்பான். விசுவாசத்தினாலே பிழைப்பான். கட்டளைகளின்படி நடந்தால் பிழைப்பான் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்ததாக யார் பிழைப்பான்? யோவான் 6ஆம் அதிகாரம் 51, 57 வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தில் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். I am the living bread that came down from heaven. If anyone eats of this bread, he will live forever. This bread is my flesh, which I will give for the life of the world. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தருடைய பந்தி தேவ ஜனங்கள் கட்டாயம் எடுக்கணும். கர்த்தருடைய பந்தி அலட்சியப்படுத்துகிறவர்கள், கர்த்தருடைய பந்திக்கு முக்கியம் கொடுக்காதவர்கள், தேவ சமூகத்தை அலட்சியப்படுத்துகிறவர்கள், கம்யூனியன் சர்வீஸ், திருவிருந்து, ராப்போஜனம், லார்ட் சப்பர், இதை யார் ஒருவன் எடுக்காமல் இருக்கிறானோ அவனுக்கு என்ன நடக்கும்ன்றதும் பைபிளில் சொல்லியிருக்கு. ஆனால் கர்த்தருடைய பந்தியிலே நாம் இருக்கும் பொழுது திரு ராப்போஜனம், ஹோலி கம்யூனியன், இதை நம்ம எடுக்கும் பொழுது ஒரு பிழைப்பு, நமக்கு ஜீவன் உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 57ஆம் வசனம் சொல்லுகிறது, ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். Just as the living Father sent me, and I will live because of the Father, so the one who feeds on me will live because of me. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கடைசியாக யார் பிழைப்பார்கள் அப்படின்னு சொன்னால், யோவான் 11:25, ரோமர் 1:17, கலாத்தியர் 3:11, எபிரெயர் 10:38 ஆகிய வசனங்களிலே இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். மறுபடியும் சொல்லி முடிக்கிறேன், கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் பிழைப்பார்கள். ஓகே, நம்ம இப்போ அடுத்த காரியத்தை நம்ம பார்க்கலாம். வசனத்தில் நம்ம முதல்ல பார்த்தோம், கர்த்தர் விசுவாச நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் ஆத்துமா பிரியமாயிராது. இப்பொழுது பிழைப்பை குறித்து பார்த்தோம். இப்பொழுது நான் ரெண்டாவதாக ஆண்டவருடைய பிரியத்தை என்னோட வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் சில வசனங்களை வேதத்திலிருந்து தியானிக்கலாம். சங்கீதம் 147:11 சொல்கிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்குள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். The Lord delights in those who fear him, who put their hope in his unfailing love. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவதாக யார் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார்? சங்கீதம் 149:4 சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். தேவனுடைய பிரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோம். தேவனுடைய பிரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் கர்த்தர் பேரில் விசுவாசமாக இருக்கணும், கர்த்தருக்கு கிருபைக்கு காத்திருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்கிற வழியில நடப்போம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இந்த மாதத்தையும் இந்த நாளையும் ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதம் திங்கள் கிழமை, புதிய நாள், புதிய காலவேளை 1ஆம் தேதிக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்கிற வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் பேரில் இருக்கிற விசுவாசத்தில் நாளுக்கு நாள் வளர என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். அதான் விசுவாசம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்பப்படுகிற உறுதி, காணப்படாத நிச்சயம். செய்வார், நடக்கும், கிடைக்கும், ஆகும், அனுகூலமாய் வாய்க்கும் என்கிற விசுவாசத்தில் வளர பெருக எங்கள் ஒவ்வொருக்கு கிருபை பாராட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல கர்த்தருடைய பிரியம் பெற்றுக்கொள்கிற வழியிலே நாங்கள் நடக்கவும் எங்களை தத்தம் செய்கிறோம். இந்த ஜெபத்தினோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், பரிசுத்தவான்கள், தேவ ஜனங்கள் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாய் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் நீர் தாமே ஆசீர்வதிக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து தாழ்த்தி ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை எல்லாரையும் நான் மிகவும் அன்பாய் நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய வேதத்தை எடுத்து தியானித்து தேவன் எனக்கு தரக்கூடிய என்னோடு கூட இடைப்படுகிற வார்த்தைகளை ஒரு செய்தியாக தயார் பண்ணி உங்களுக்கு இந்த யூடியூப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக, சோஷியல் மீடியா மூலமாக அனுப்பும் பொழுது தயவு கூர்ந்து இதை ஊழியமாய் கருதி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேக மக்களுக்கு இந்த வார்த்தைகள் பிரயோஜனப்பட, இந்த ஜெபங்கள் ஆசீர்வாதமாய் மாற மற்றவர்களுக்கு அனுப்பி இந்த ஊழியங்களை அறிமுகப்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தின் பணிகளுக்காய் உதவியாய் நிற்க அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.